நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
உலக அளவில் விலங்குகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவுற ஜுனாட்டிக் வகை நோய்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருவதாக ஐநா அமைப்பை சேர்ந்த நிபுணர்கள் சொல்கிறாங்க. வனவிலங்குகளுடைய பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகியவற்றை பாதுகாக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தோம்னா இது மேலும் தொடரும்னு அந்த நிபுணர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. விலங்குகளுடைய புரதம் தொடர்பாக நிலவுற அதிக அளவு தேவை, ஏற்றுக்கொள்ள இயலாத சில விவசாய நடைமுறைகள் மற்றும் பருவநிலை மாற்றம் போன்ற காரணங்கள்னால COVID-19 போன்ற நோய்கள் அதிகரிச்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் விலங்குகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவுற நோய்கள் புறக்கணிக்கப்படுறதுனால 20 லட்சம் பேர் உயிரிழக்கிறாங்க. உலக பொருளாதாரத்தில் COVID-19 பாதிப்பால் கிட்டத்தட்ட 8 ட்ரில்லியன் டாலர்கள் அளவுக்கு பாதிப்பு ஏற்படலாம்னு கூறப்படுது. இபோலாவாக இருந்தாலும் சரி, வெஸ்ட் நைல் வைரஸாக இருந்தாலும் சரி, சார்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஜுனாட்டிக் வகை நோய்கள் தான். இவை எல்லாமே விலங்குகள்கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவுனது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.